ஆதியாகமம் முப்பத்து நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தொன்று வரை ஒன்று லேயாள் யாக்கோபுக்கு பெற்ற குமாரத்தியாகிய தீனால் தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டாள் இரண்டு அவளை ஏவியனான ஈமோரின் குமாரனும் அத்தேசத்தின் பிரபுவுமாகிய சீகேம் என்பவன் கண்டு அவளை கொண்டு போய் அவளோடே சயனித்து அவளை தீட்டுப்படுத்தினான் மூன்று அவனுடைய மனம் யாக்கோபின் குமாரத்தி யாகிய தீனாள் மேல் பற்றுதலாயிருந்தது அவன் அந்தப் பெண்ணை நேசித்து அந்தப் பெண்ணின் மனதுக்கே இன்பமாய்ப் பேசினான் நான்கு சீகேம் தன் தகப்பனாகிய இம்மோரை நோக்கி இந்த பெண்ணை எனக்குக் கொள்ள வேண்டும் என்று சொன்னான் ஐந்து தன் குமாரத்தியாகிய தீனாளை அவன் தீட்டுப்படுத்தினதை யாக்கோபு கேள்விப்பட்டபோது அவன் குமாரர் அவனுடைய மந்தையினிடத்தில் வெளியிலே இருந்தார்கள் அவர்கள் வருமளவும் யாக்கோபு பேசாமலிருந்தான் ஆறு அத்தருணத்தில் சீகேமின் தகப்பனாகிய இமோர் புறப்பட்டு யாக்கோபோடே பேசும்படி அவனிடத்தில் வந்தான் ஏழு யாக்கோபின் குமாரர் இந்த செய்தியை கேட்டவுடனே வெளியிலிருந்து வந்தார்கள் அவன் யாக்கோபின் குமாரத்தியோடே சயனித்து செய்யத்தகாத மதிகெட்ட காரியத்தை இஸ்ரவேலில் செய்ததினாலே அந்த மனிதர் மனங்கொதித்து மிகவும் கோபங்கொண்டார்கள் எட்டு ஏமோர் அவர்களோடே பேசி என் குமாரனாகிய சீக்கேமின் மனது உங்கள் குமாரத்தியின் மேல் பற்றுதலாயிருக்கிறது அவளை அவனுக்கு மனைவியாக கொடுங்கள் ஒன்பது நீங்கள் எங்களோடே சம்பந்தங்களந்து உங்கள் குமாரத்திகளை எங்களுக்கு கொடுத்து எங்கள் குமாரத்திகளை உங்களுக்கு கொண்டு பத்து எங்களோடே வாசம் பண்ணுங்கள் தேசம் உங்கள் முன்பாக இருக்கிறது இதிலே குடியிருந்து வியாபாரம் பண்ணி பொருள் சம்பாதித்து அதை கையாண்டு கொண்டிருங்கள் என்றான் பதினொன்று சீக்கியமும் அவள் தகப்பனையும் அவள் சகோதரனையும் நோக்கி உங்கள் கண்களில் எனக்கு தயவு கிடைக்க வேண்டும் நீங்கள் என்னிடத்தில் எதை கேட்டாலும் தருகிறேன் பன்னிரண்டு பரிசமும் வெகுமதியும் நீங்கள் எவ்வளவு கேட்டாலும் உங்கள் சொற்படி தருகிறேன் அந்த பெண்ணை மாத்திரம் எனக்கு மனைவியாக கொடுக்க வேண்டும் என்றான் பதிமூன்று அப்பொழுது யாக்கோபின் குமாரர் தங்கள் சகோதரியாகிய தீனாளை சீகேம் என்பவன் தீட்டுப்படுத்தினபடியால் அவனுக்கும் அவன் தகப்பனாகிய ஈமூருக்கும் வஞ்சகமான மறுமொழியாக பதினான்கு விருத்த சேதனமில்லாத புருஷனுக்கு நாங்கள் எங்கள் சகோதரியைக் கொடுக்கலாகாது அது எங்களுக்கு நிந்தையாயிருக்கும் பதினைந்து நீங்களும் உங்களுக்குள்ளிருக்கும் ஆண்மக்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டு எங்களைப் போலாவீர்களானால் நாங்கள் சம்மதித்து பதினாறு உங்களுக்கு எங்கள் குமாரத்திகளை கொடுத்து உங்கள் குமாரத்திகளை எங்களுக்கு கொண்டு உங்களோடே குடியிருந்து ஏகஜனமாயிருப்போம் பதினேழு விருத்த சேதனம் பண்ணிக்கொள்வதற்கு எங்கள் சொல் கேளாமற் போவீர்களானால் நாங்கள் எங்கள் குமாரத்தியை அழைத்துக் கொண்டு போய்விடுவோம் என்று சொன்னார்கள் பதினெட்டு அவர்களுடைய வார்த்தைகள் இம்மூருக்கும் இம்மூரின் குமாரனாகிய சீக்கியமுக்கும் நலமாய்த் தோன்றினது பத்தொன்பது அந்த வாலிபன் யாக்கோபுடைய குமாரத்தியின் மேல் பிரியம் வைத்திருந்தபடியால் அந்த காரியத்தை செய்ய அவன் தாமதம் பண்ணவில்லை அவன் தன் தகப்பன் வீட்டார் அனைவருக்குள்ளும் மேன்மையுள்ளவனாயிருந்தான் இருபது ஏமோறும் அவன் குமாரன் சீக்கேமும் தங்கள் பட்டணத்து வாசலில் வந்து தங்கள் பட்டணத்து மனிதரோடே பேசி இருபத்தொன்று இந்த மனிதர் நம்மோடே சமாதானமாயிருக்கிறார்கள் ஆகையால் அவர்கள் இந்த தேசத்தில் வாசம் பண்ணி இதிலே வியாபாரம் பண்ணட்டும் அவர்களும் வாசம் பண்ணுகிறதற்கு தேசம் விஸ்தாரமாயிருக்கிறது அவர்களுடைய குமாரத்திகளை நமக்கு மனைவிகளாகக் கொண்டு நம்முடைய குமாரத்திகளை அவர்களுக்கு கொடுப்போம் இருபத்திரண்டு அந்த மனிதர் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாயிருக்கிறது போல நம்மிலுள்ள ஆண்மக்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டால் அவர்கள் ஏகஜனமாக நம்மோடே வாசம் பண்ணச் சம்மதிப்பார்கள் இருபத்து மூன்று அவர்களுடைய ஆடுமாடுகள் ஆஸ்திகள் மிருக ஜீவன்கள் எல்லாம் நம்மைச் சேருமல்லவா அவர்களுக்குச் சம்மதிப்போமானால் அவர்கள் நம்முடனே வாசம் பண்ணுவார்கள் என்று சொன்னார்கள் இருபத்து நான்கு அப்பொழுது ஏமூரின் பட்டணத்து வாசலில் புறப்பட்டு வரும் அனைவரும் அவன் சொல்லையும் அவன் குமாரனாகிய சீக்கியமின் சொல்லையும் கேட்டு அவனுடைய பட்டணத்து வாசலில் புறப்பட்டு வரும் ஆண்மக்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்கள் இருபத்தைந்து மூன்றாம் நாளில் அவர்களுக்கு நோவெடுத்துக் கொண்டபோது யாக்கோபின் குமாரரும் தீனாளின் சகோதரருமான சிமியோன் லேவி என்னும் இவ்விரண்டு பேரும் தந்தன் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு புனிகரமாய்ப் பட்டணத்தின் மேல் பாய்ந்து ஆண்மக்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள் இருபத்தாறு ஏமோரையும் அவன் குமாரன் சீக்கேமையும் பட்டயக்கருக்காலே கொன்று சீக்கேமின் வீட்டிலிருந்த தீநாளை அழைத்துக் கொண்டு போய்விட்டார்கள் இருபத்தேழு மேலும் யாக்கோபின் குமாரர் வெட்டுண்டவர்களிடத்தில் வந்து தங்கள் சகோதரியை அவர்கள் தீட்டுப்படுத்தினதற்காக பட்டணத்தை கொள்ளையிட்டு இருபத்தெட்டு அவர்களுடைய ஆடுமாடுகளையும் கழுதைகளையும் பட்டணத்திலும் வயல்வெளியிலும் இருந்தவைகள் யாவையும் இருபத்தொன்பது அவர்களுடைய எல்லா தட்டுமுட்டுகளையும் எடுத்துக்கொண்டு அவர்களுடைய எல்லா குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சிறைபிடித்து வீட்டிலிருந்த எல்லாவற்றையும் கொள்ளையிட்டார்கள் முப்பது அப்பொழுது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெருசியரிடத்திலும் என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை கலங்க பண்ணினீர்கள் நான் கொஞ்ச ஜனமுள்ளவன் அவர்கள் எனக்கு விரோதமாய்க் கூட்டங்கூடி நானும் என் குடும்பமும் அழியும்படி என்னை வெட்டி போடுவார்களே என்றான் முப்பத்தொன்று அதற்கு அவர்கள் எங்கள் சகோதரியை அவர்கள் ஒரு வேசியைப் போல நடத்தலாமோ என்றார்கள்